யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப உணர்ச்சிகரமா பேசுறாங்க. இந்த மாதிரி குழந்தைங்களை இன்னைக்கு கூட வந்து புதுச்சேரியில வந்து ஒரு பொண்ணை வந்து மொட்டை மாடியில வச்சு ரேப் பண்ணிட்டாங்க, அதுவும் சின்ன வயசு பையனுங்க அப்படின்னு சொல்லும்போது ஆஹ் ஒரு செகண்ட்ல வந்து ரீல்ஸ் அவ்வளோ ரீல்ஸ் வந்து அதை பத்தின வீடியோவே ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்துச்சு. அதாவது பேசுற ஒவ்வொருத்தரும் உணர்ச்சி மிக்கதா பேசுறாங்க. அவங்க பேச்ச கேட்கும்போது நம்ம வந்து ரொம்ப உணர்ச்சி படுறாப்புல உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்கு. ஆனா பேச்சு மட்டும்தான் உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்கே ஒழிஞ்சு நாடு திருந்துதா மக்கள் திருந்துறாங்களா அப்படின்னா ஒண்ணும் கிடையாது. நம்ம ரீல்ஸுக்காகவும் இல்லை நம்மளோட ஆவேசங்களை கொட்டுறதுக்காகவும் தான் இந்த வலைதளங்களை பயன்படுத்துறோம். அதற்கான செயல்பாடுகள் ஒண்ணுமே கிடையாது. நாட்டுல நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களுமே ரொம்ப வைரலா பேசப்படுது. ஆனா எல்லாம் என்ன ஒரு மூணு நாள் நாலு நாள் அதுக்கப்புறம் அது வந்து பழைய விஷயமா மாறிடுது. திரும்ப ஒரு புதிய கண்டென்ட் கிடைக்குது. ஏன்னா உலகம் நாடு அப்படின்னு இருந்தா தப்பு நடக்கதான் செய்யும், கற்பழிப்பு நடக்கதான் செய்யும், திருட்டும் நடக்கதான் செய்யும். ஆஹ் அதற்கான விஷயங்களும் அப்பப்போ பேசப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. இதெல்லாம் வந்து எப்ப மாறும்னு எனக்கு தெரியல. ஒரு விஷயம் வந்து நம்ம நாட்டுல நடக்குதா அப்படின்னா அதுக்கு ஏத்த மாதிரி நடவடிக்கைகள் யாருமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப இந்த ஊர்ல வந்து இவ்வளவு குழந்தைகள் காணா போகுது அப்படின்னா ஏன் காணா போகுது, அதற்கான அடுத்தடுத்த ஸ்டெப்பு வந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்படுறேன். இப்ப நம்மளோட குழந்தையா இருந்தா காணா போனா ஒரு பெற்றோரோட தவிப்பு எப்படி இருக்குமோ, அந்த பேரண்ட்ஸோட தவிப்பு எப்படி இருக்கும், அதை வந்து நினைச்சு கூட நம்மளால பார்க்க முடியல. அது இந்த குழந்தைங்களை வந்து ரேப் பண்ணி இது பண்றதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கு. இதெல்லாம் அடுத்தடுத்தப்பல நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதாவது மனித வதை செய்யணும் அப்படின்னு நான் ஒரு ரீல்ஸ்ல பார்த்தேன். அவங்களுக்கு வந்து மலங்களை கொடுக்கணும், சாப்பிட கொடுக்கணும், சளிகளை சாப்பிட கொடுக்கணும், ரொம்ப சித்திரவதை பண்ணி கொடுமையில கொடுத்து அடுத்தாப்புல தப்பு நடக்காதபடி பாத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லா பனிஷ்மெண்ட்டுமே நம்ம சொல்லதான் செய்யறோமே ஒழிஞ்சு யாராவது ஒருத்தருக்கு அந்த மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுக்கப்படுதா? என்னோட வீடியோ, அதாவது பழைய வீடியோலயே பழங்கால தண்டனைகள்லாம் நான் போட்டிருக்கேன். அந்த மாதிரி தண்டனைகள்லாம் இப்ப நடைமுறையில இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி குற்றங்கள்லாம் நடக்காது. இப்ப அந்த மாதிரி தண்டனைகள் இருந்தா மனித மீற செயல் அப்படிங்கிறாங்க. ஆனா வெளிநாடுகள்ல எல்லாம் என்ன பண்றாங்க, யாராவது ஒரு பொண்ணை தொட்டாலே தலையை வெட்டிடுறாங்க. அதாவது தொட்டு கற்பழிப்பு இந்த மாதிரிலாம் பண்ணினாலே தலையை வெட்டிடுறாங்க. அந்த மாதிரி சட்டங்கள் எல்லாம் நம்ம நாட்டுல வந்து அமுல்படுத்தப்படலை. ஆனா அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தப்பெல்லாம் நடக்கவே நடக்காது. என்ன சொல்றீங்க? இதே மாதிரிதான் ஒரு கண்டென்ட் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு, உணர்ச்சி வசமா நம்ம பேசுறோம். இது ரெண்டு நாள் கழிச்சு நம்ம மறந்துடுவோம். இதுதான் நம்ம, நானா இருந்தாலும் சரி நீங்களா இருந்தாலும் சரி. இதுல வந்து அடுத்த தேர்தலும் வரப்போகுது. யார் வரப்போறாங்க அப்படின்னு தெரியல. அடுத்த வரவங்களனாச்சும் நாட்டை எப்படி ஆள்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். புதிய கட்சிகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. அவங்க வந்து எப்படி நாட்டை ஆள்றாங்க, அவங்க ஆளும் பொழுது நாட்டுல எவ்வளவு அநியாயங்கள் நடக்குது, எவ்வளவு அநியாயங்கள் நடக்கல அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். எவ்வளவுதான் நம்ம வந்து பேசினாலும் நம்ம நாட்டு மக்களும் சரி, நானா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, நம்ம திருந்தவும் மாட்டோம். நாடு எப்ப திருந்த போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. எல்லாமே ஒரு கேள்விக்குறியா இருக்கு, அப்படிதானே? அஹ் முதல்ல நாம திருந்தினாதானே நாடு திருந்தும். நாடுனா என்ன? நம்ம தான் நாடு, நாடு தான் நம்ம. நம்மளே திருந்தலை அப்படிங்கும்போது நாட்டை குறை சொல்லியோ அரசியலை குறை சொல்லியோ நம்மளுக்கு தகுதியே கிடையாது. எந்த ஒரு நாட்டுல வந்து குற்றங்கள் குறைவா நடக்குதோ அந்த நாடு தான் நாடு அமைதியா இருக்கும், நாட்டு மக்கள் நிம்மதியா இருப்பாங்க. மன்னர் ஆட்சி முறையிலலாம் இவ்வளவு குற்றங்கள் இல்லை. மனிதனுக்கு மனிதன் சுதந்திரம் அப்படின்ற ஒரு சமத்துவம் எங்க வந்துச்சோ அன்னைக்கு வந்து குற்றங்கள் குறைக்கப்பட்டதா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. இந்த இந்த விஷயத்தையும் ஒரு ரெண்டு நாள் பேசுவோம், அதுக்கப்புறம் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்ப்போம்.